கடந்த 32 ஆண்டுகளுக்கு முன்பு சாலை விபத்தில் உயிரிழந்த 4 நண்பர்களுக்கு ஆண்டுகள் கடந்தும் விபத்து நடந்த இடத்தில் விபத்து நடந்த நாளில் அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு உணவு வழங்கி நண்பர்களை மறவாமல் நினைவு கூர்ந்து வரும் நண்பர்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி, சங்கர், சோலை, ஈழராஜன் இவர்களுக்கு 4 பேரும் நண்பர்கள். இந்நிலையில் இவர்கள் கடந்த 1991ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி அம்பாசிடர் காரில் மற்றொரு 4 நண்பர்களுடன் இணைந்து புதுக்கோட்டையிலிருந்து மதுரை நோக்கி சென்ற போது திருமயம் அருகே ஏனப்பட்டி என்ற பகுதியில் புளிய மரத்தில் கார் மோதி விபத்துக்குள்ளாகி சுப்பிரமணி, சங்கர், சோலை, ஈழராஜன் ஆகிய 4 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது இவர்களது மற்ற நண்பர்களிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் அந்த 4 நண்பர்களும் விபத்து நடந்து 32 ஆண்டுகளை கடந்தும் ஆண்டு தவறாமல் விபத்து நடந்து 4 பேர் உயிரிழந்த இடத்தில் உயிரிழந்த நண்பர்கள் 4 பேருக்கு பள்ளிக்கால நண்பர்களான புதுக்கோட்டையைச் சேர்ந்த புதுக்கோட்டை திமுக மாநகர செயலாளர் செந்தில், பிரபு, அப்பு, வெங்கடேஷ், தமிழ்ச்செல்வன், மருது, வெங்கட், ரகுராம், சின்னத்துரை ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அப்பகுதி பொதுமக்களுக்கு அவ்வழியாக செல்பவர்களுக்கும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதே போல்தான் விபத்து நடந்த நாளான இன்று அந்த நண்பர்கள் உயிரிழந்த நண்பர்களுக்கு மனம் உருகி அவர்களை நினைவு கூர்ந்து தங்களது அஞ்சலியை செலுத்தினர். மேலும் இந்த நண்பர்கள் அவர்களது நண்பர்கள் உயிரிழந்த தினத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்வது, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது, பள்ளிகளில் அன்னதானம் செய்வது என பல்வேறு நல்ல செயல்களையும் செய்து நட்புக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருவது பலரையும் நெகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது. மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்த 4 பேரில் சங்கர் என்பவரது சகோதரரான பத்மநாபனை தனது சகோதரனாக நினைத்து சங்கரின் நண்பரான திமுக மாநகர செயலாளர் செந்தில் தற்போது வரை அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்து சங்கரின் குடும்பத்தினரை மகிழ்ச்சியடைய வைத்து வருகின்றார்.